கருவறையிலே கால் பதித்த நாள் தொட்டு, கருவறையிலே கால் பதித்த நாள் தொட்டு மேடையிலே பூரிப்போடு இருக்கின்ற இற்றை நாள் வரை நான் போகிற வழியெங்கும் நான் போகிற ஊரெங்கும் துணைக்கு தன்னுடைய இதயத்தையும் அனுப்பி வைக்கிற என்னுடைய தாய் தந்தையரின் பாதங்களை பணிந்து என்னுடைய பணியை துவங்குவதிலே மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். ஜெயங்கொண்டம் உடையார்பாளையத்தில் இருக்கிற NR public ஸ்கூலினுடைய குழந்தைகள் தின சிறப்பு நிகழ்ச்சிக்கு என்னை சிறப்பு விருந்தினராக குழந்தைகள் பேசக்கூடிய இந்த பட்டிமன்றத்திற்கு நடுவராக அழைத்த அன்பு சகோதரர், சிறந்த பேச்சாளர், சிறந்த சிந்தனையாளர், தான் பிறந்த மண்ணுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் இவ்வளவு அருமையான பள்ளியை நிறுவியிருக்கிற அன்பு நண்பர் சகோதரர் விஜயாலயன் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் இந்த பள்ளியிலே பணியாற்றுகிற முதல்வர் உள்ளிட்ட ஆசிரியர் பெருந்தகைகளுக்கும் குழந்தைகளை தினமும் பத்திரமாக அழைத்து வந்து மறுபடியும் வீட்டிற்கு கொண்டு செல்லுகிற ஓட்டுநர்களுக்கும் சிறிய குழந்தைகளுக்கு மற்றொரு செவிலித்தாயாக பணிபுரிகிற இந்த பள்ளியை சார்ந்த ஆயாக்களுக்கும் என்னுடைய மனம் நிறைந்த வணக்கத்தை சொல்லுவதிலே நான் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு இது ஒரு புது அனுபவம் விஜயாலயன் சார். ஏன்னா ஒரு சில்ட்ரன்ஸ் டேக்கு நான் போவேன், சிறப்பு விருந்தினராக பேசுவேன். ஆனால் உண்மையிலேயே சில்ட்ரன்ஸ் இருக்கிற ஸ்கூல் இதுதான். அங்கே கடைசியில் ஒருத்தன் உட்காந்துருக்கான், அவன்லாம் ஆஸ்பத்திரியில் டெலிவரி ஆகி நேராக வந்திருப்பான் போல இருக்கு, அத்தனுன்னு இருக்கான். ஒரு பையன் கை கொடுத்துட்டு சொல்கிறான் என்கிட்ட, நீங்கள் ஈரோடு மகேஷ் மாதிரியே இருக்கீங்க சாருங்கிறான். மீசை எடுத்ததுனால கன்ஃபியூஸ் ஆகிட்டான் போல இருக்கு. இந்த பசங்க குசும்பே பயங்கரமான குசும்பு. ஒரு பையன் கை கொடுத்துட்டு சொல்கிறான், மோதிரம்லாம் போட மாட்டீங்களான்னு கேட்குறான். இன்னொரு பொம்பளை பிள்ளை, இந்த ஆம்பளை பிள்ளைங்க டப்பு டப்புன்னு கை கொடுத்துறாங்க, இந்த பொம்பளை பிள்ளை வெக்கப்பட்டுட்டே கை கொடுக்குது.
ஒரு பிள்ளை கையை பிடிச்சிட்டு விடவே இல்லை. நான் விடுங்க சார் அப்படிங்குது. நல்லா குழந்தைங்க எவ்வளோ பேர் இருக்கிறத பார்க்கவே ஒரு பெரிய மகிழ்ச்சி. இல்லை, 8வது வரைக்கும் நீங்கள் இருக்கீங்க, 8ஆம் வகுப்பு படிக்கிற மாணவர்கள் மாணவிகள் வரைக்கும் இருக்கீங்க. நான் பேசுறதுல பாதி 8வது 7வது 6வதுக்கே புரியாது. ஆனால் கரெக்டாக சார் ஆர்கனைஸ் பண்ணி உட்கார வச்சிருக்கார். 8லேருந்து 6உம் அப்புறம் கொஞ்சம் பேரண்ட்ஸும் 5க்கு கீழே அதுங்க பாட்டு தனியாக பேசிக்கிட்டோம் அப்படின்ட்டு கரெக்டாக இப்படி தான் இருக்கணும். எனக்கு அப்போ தான் ஆறுதலாக இருக்கும். இன்னொன்று, முதல் ரோலை எல்லாம் தெரிஞ்சவங்களாம் நல்லா பேச்சை கேட்குறவங்களாம் உட்காந்துருக்கீங்க. சைடில் டீச்சர்ஸ்லாம் இருக்காங்க, மேலே நம்ம நண்பர்கள்லாம் இருக்காங்க. அதனால் இப்படியே பேச்சை ஓட்டிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆமாம், இந்த பிள்ளைலாம் ஏன் இப்படி பயந்து உட்காந்துருக்கேன்னா, செயின் எடுத்துட்டா போக வந்திருக்கேன். எவ்வளோ நேரமாக பேசுவேன்னு கேட்டேன். இது கொஞ்சம் நிறைய நேரம் பேசுனா நம்மளுக்கு வேலை கம்மின்னு. இது சொல்லுது 3.5 நிமிஷம் பேசுவேன் சார். எவ்வளோ நேரம் பேசுவேன்? 3 நிமிஷமா? நீ என்ன மணிரத்ன படத்தில் ஹீரோயினா? ஒரு ஒரு வார்த்தை தான் பேசுவியா? நிறையா வார்த்தை பேசணும், நிறைய பேசணும், சரியா? ஏன்னா நல்லா கிண்டல் பண்ணலாம், கலாய்க்கலாம், பிரச்சனையே கிடையாது. அதுக்காக அதையே பேச்சா பேசக்கூடாது. அப்பப்போ நடுவில் என்னை வந்து டச் பண்ணிட்டு போயிடணும். அங்கேருந்து இங்கே வந்து இல்லை பேச்சில். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. எனக்கு என்ன பெரிய மகிழ்ச்சி இந்த பள்ளிக்கு வந்ததை உடனே அப்படின்னா, ஜெயங்கொண்டம், நான் வந்து மயிலாடுதுறையில் தருமபுரம் ஆதீனம் கலைக்கல்லூரியில் பிலிட் தமிழ் பண்ணேன், படித்தேன். அப்போ இங்கே என்னுடைய நண்பர் வீரபாண்டியன் ஒரு நண்பர் வந்து ஜெயங்கொண்டம் பகுதியை சார்ந்தவர். நான் கல்லூரி படிக்கிற காலத்திலே இந்த ஜெயங்கொண்டத்துக்கெலாம் வந்து பார்ப்பேன். 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் எப்படி பார்த்தனோ அப்படியே இருக்குன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் மாறி இருக்கு. ரோடெல்லாம் நல்லா போட்டிருக்காங்க. ஆனால் வழக்கம் போல் மக்கள் ஹார்ன் அடித்தா நவர மாட்டேங்கிறாங்க. யாருக்கோ நம்ம ஹார்ன் அடிக்கிற மாதிரி அவன் நடு ரோட்டில், நான் காரில் நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம், ஒரு ஐயா நடு ரோட்டில் வந்துக்கிட்டு இருக்கார் நடந்து. நம்ம டிரைவர் தம்பி ஹார்ன் அடிச்சு, நான் சொன்னேன் அடிக்காதப்பா, அவர் பாட்டு போயிடுவார்னே. ஒரு கிழவின் ரோடு கிராஸ் பண்ணுது, ஏதோ சமையல் கட்டிலேருந்து ஹாலுக்கு போகிற மாதிரி அவ்வளோ மெதுவாக போகுது. நாங்கள் ஹார்ன் அடித்தா பொறுமையாக போ, என்ன வேலை அப்படின்ட்டு போகுது அது பாட்டு. அதனால் எனக்கு என்ன ஒரு சார் சொன்னார், ஈரோடு மகேஷ் பேரை சேர்த்துக்கிட்டார், எந்த ஊருக்கு போனாலும் அவரோட ஊர் பேர் சேர்ந்தே போகுது அப்படின்னு அன்பு சகோதரர் விஜயாலயன் அவர்கள் சொன்னார். ஆனந்த விகடனில் வந்து யாரோ டு ஹீரோ அப்படின்னு ஒரு பகுதி எழுதினாங்க சார். யாரோ இருந்து இன்னைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச நபராக யார் யாரெல்லாம் மாறி இருக்காங்கன்னு அதில் என்ன பேட்டி எடுத்தாங்க. அதில் ஒரே ஒரு கேள்வி, ஒரு வார்த்தை தான் அந்த கேள்வியே, ஈரோடு அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. அதுக்கு நான் சொன்ன பதில், என் வேரோடு இருக்கும் ஈரோடு.
என் வேரோடு இருக்கும் ஈரோடு, அதனால் தான் சேர்த்து கொண்டேன் பேரோடுன்னு சொன்னேன். ஏன்னா மகேஷுங்கிற பேர் காமனான பேர், நிறைய பேர் வச்சிருக்காங்க. அதனால மீடியாவுக்கு வரப்ப கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டுமேனு ஈரோட சேர்த்து ஈரோடு மகேஷ்னு இருக்கட்டும் அப்படின்னா கடைசியில் என் பேரை கூட குழம்புவாங்க நிறைய பேர், மகேஷா ரமேஷா. ஆனால் ஈரோட மறக்க மாட்டாங்க, சார் நீங்கள் ஈரோடு அப்படின்ட்டுருவாங்க. சென்ற இடத்திற்கெல்லாம் என் ஈரை, என்னுடைய ஊரை வந்து சுமந்து செல்கிற பெருமை எனக்கு இருக்குங்கிறதே எனக்கு கிடைத்த மிகப்பெரிய மகிழ்ச்சி. சார் சொன்னார், அந்த மாதிரி நான் கூட ஜெயங்கொண்டம் விஜயாலயன்னு வச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு. ஆனால் நம்ம பேருக்கு முன்னாடி ஊர் பேரை சேர்ப்பதை விட நாம் பிறந்த ஊருக்காக எதையாவது கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று இந்த பள்ளியை துவங்கியதுதான் உங்களுடைய மிகப்பெரிய வெற்றி. எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. இந்த வளாகத்துக்குள்ள வந்து மேடையில் உட்கார்ந்த உடனே என்ன அப்படின்னா, ஒரு சிபிஎஸ்சி பள்ளியில எனக்கு தெரிஞ்சு தமிழ்தாய் வாழ்த்து பாடினது நீங்க தான் நினைக்கிறேன். நிறைய ஸ்கூல்ல வந்து இப்போ என் பொண்ணு படிக்கிற ஸ்கூல்லையே வந்து இங்கிலீஷில் தான் பேசணுங்கிறாங்க. நம்ம பிள்ளையாச்சே பேசுமா? அது பேசவே மாட்டேங்குது. என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, என்கிட்ட சொல்லாதீங்க, பொண்டாட்டிகிட்ட சொன்னாவது ஏதோ பிரயோஜனமாக இருக்கும். அதனால் ஒரு பள்ளி வந்து ஆங்கில வழி கல்வி இன்னைக்கு எவ்வளோ முக்கியமோ, ஆனால் அது வந்து தாய்மொழி என்பது நம்மளுடைய இதயம் மாதிரி. அந்த துடிப்பு இருந்தால் தான் உடல் இருக்கிறது எல்லாமே வேலை செய்யும். தாய்மொழி சிந்தனை இருக்கிற ஒருவன் மட்டும்தான் மற்ற மொழிகளிலும் பிரகாசிக்க முடியும். அதை நிறைய பேர் உணர்றது கிடையாது. உணர்ந்தாங்கன்னா ஒரு பெரிய சந்தோஷம். அது அப்படிதான் சார் சத்தம் போடுவாங்க, அவங்களுக்கு என்ன புரியும் குழந்தைங்களுக்கு. அதுங்க பாட்டு விட்டுருங்க மேடம், மேடம் அங்கே ஃப்ரீயாக விடுங்க மேடம், நீங்கள் சொன்னோன்னே கேட்கறதுக்கு அது என்ன உங்கள் புருஷனா? நீங்கள் ஏன் சிஸ்டர் அவர் அனுப்பு, அவருக்கு கஷ்டம், அவர் கை தட்டுறாப்புல. அதனால் ஃப்ரீயாக விடுங்க சார். அதுங்க பாட்டு கத்திக்கும், பேன் பார்க்கும், தண்ணி குடிக்கும், சட்டையில் ஏதாவது அதுங்க பாட்டு குழந்தைங்க குழந்தைங்களா இருக்கட்டும். இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் யார் யார் வந்திருக்கீங்க? பேரண்ட்ஸ் எத்தனை பேர் வந்திருக்கீங்க? கை தூக்குங்க. இருக்கீங்க, ரைட். பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரே விஷயம், குழந்தைகள் குழந்தைகளாக இருக்கணும். அதுக்கு நீங்க அனுமதிக்கிறதே இல்லை. அதான் பிரச்சனையே குழந்தைகள்கிட்ட. நீங்க டாக்டர் ஆகணும்னு நினைச்சீங்க, ஆகல, நீங்க படிச்ச லட்சணம் அப்படி. உங்க ஒய்ஃப் வந்து இன்ஜினியர் ஆகணும்னு நினைச்சாங்க, ஆகலை, அவங்க படிச்ச லட்சணம் அப்படி. ஆனா நம்ம ரெண்டு பேருக்கு பிறந்தது ஐஏஎஸ் ஆகணும்னு நினைச்சா அது நியாயமா? போட்டு நம்ம ஆசைகள் கனவுகளை எல்லாம் குழந்தைகள் மேல திணிக்கிறோம். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ரொம்ப அழகா ஒரு கவிதை எழுதினாரு. குழந்தைகள் தினங்களை கொண்டாடுவதை விட்டு விட்டு எப்பொழுது குழந்தைகளை கொண்டாடப் போகிறீர்கள் அப்படின்னு கேட்டார்.
குழந்தைகளே, புத்தகமே, அழகா சொன்னார் ஐயா, புத்தகங்களே தயவு செய்து எங்கள் குழந்தைகளை கிழித்து விடாதீர்கள்னார். ரொம்ப அழகான வரிகள். ஏன்னா நாம நினைச்சுக்கிறோம் நம்ம குழந்தை அதுவாகணும் இதுவா, அது நினைக்கிது மனுஷனாக விடுங்கடா ஃபர்ஸ்ட், அப்புறம் என்ன வேணாம். ஸ்கூல்ல பேசாதன்னு சொல்றாங்க, வீட்டுக்கு போய் சொந்தக்காரன் வந்தா பேசுங்கிறாங்க. அவன் பேசுவானா பேச மாட்டானா? எவ்வளவு பெரிய கன்ஃபியூஷன்ல இருக்கான். இங்க அதை பண்ண எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு ரூல்ஸ் இருக்கிறப்ப குழந்தைங்க மனசு பாதிக்குது. குழந்தைங்க குழந்தைங்களாவே இருக்க முடியல. ஒரு குழந்தைங்களுக்கு விளையாட்டு பிடிக்கும், இன்னொரு குழந்தைங்களுக்கு படிப்பு பிடிக்கும், இன்னொரு குழந்தை வித்தியாசமா ஏதாவது ஆர்ட்ல வரலாம். அந்த குழந்தைங்களுக்கான விருப்பம் என்னன்னு தெரிஞ்சுக்க வேண்டியதுதான் இந்த குழந்தைகள் தினத்துல பெற்றோர்களுக்கு நான் சொல்லுகிற அறிவுரை. ஏன்னா என்னை வந்து சார் என்னோட அம்மாவை பத்தி நீங்க என்னை பத்தி எவ்வளோ தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. நானே வெக்கப்படுற அளவுக்கு என்னை புகழ்ந்துட்டார் சார். எங்க அம்மாவை பத்தி சொன்னாங்க. ஒரு நாள் கூட என்னுடைய அம்மாவும் அப்பாவும், தம்பி நீ ஏன்டா தமிழ் எடுத்து படிக்கிற, நீ ஏன்டா பேச்சு போட்டி கட்டுரை போட்டி கவிதை போட்டினே போயிட்டு இருக்க, ஸ்கூலுக்கு நிறையா போறதில்ல, நீ ஏன் என்ன நேரமும் படிச்சுக்கிட்டு இருக்க, வேற எதுவும் விளையாட மாட்டேங்கிற, நீ ஏன் தமிழ் தமிழ்னே பேசுற அப்படின்னு எதுவுமே என்னை கேட்டதில்லை. அவர்கள் எதுவும் கேட்காமல் என்னுடைய சிறகுகளில் என்னுடைய வானத்தில் அவர்கள் பறக்க அனுமதித்ததான் இன்னைக்கு உலகம் முழுக்க பறக்கிறதுக்கான காரணம் அதுதான். குழந்தைகளுக்கான சுதந்திரத்தை பெற்றோர்கள் நிச்சயமா தரணும். அது தந்தா மட்டும்தான் குழந்தைகள் அவங்கவுங்க திறமையில பெரிய லெவல்ல வருவாங்க. அதாவது இந்த ஸ்கூல்ல இந்த குழந்தைங்கள்லாம் அவனுக்கு யோசிக்கிறதே பெருசா இருக்கும், பிரம்மாண்டமா இருக்கும். சுதந்திர தினம் அன்னி ஒரு நாள் நமக்கு நல்லா தேசிய கொடி வாங்கி சட்டையில் குத்திவிட்டு இந்தியாவே நாம தான் காப்பாற்றுறோங்கிற நினப்பில் இருப்போம் அன்றைக்கி ஒரு நாள் மட்டும். சரி, நான் தேசிய கொடி வாங்கலான்னு குழந்தைக்கெல்லாம் வீட்டில் எல்லாருக்கும் தேசிய கொடி கொடுத்து விடுவோம் அப்படின்ட்டு தேசிய கொடி வாங்கலான்னு கடைக்கு போகிறேன். எங்கள் பக்கத்தில் ஒரு பையன், குட்டி பையன், அங்கிள் நேஷ்னல் ஃப்ளாக் அவர் கொடுத்தார். வாங்கி பார்த்துட்டு சொல்கிறான், வேற கலர் இல்லையா அங்கிள்ங்கிறான். ஏன்னா தேசிய கொடியில் எப்படிடா கலர் வேற கலர் வரும், எல்லா வருஷமும் இதே கலராக இருக்குது, வேற கலர் தாங்க அங்கிள்ங்கிறான். குழந்தைங்க மட்டும்தான் இப்படி யோசிப்பான், வேற யாருமே இப்படி யோசிக்க முடியாது. குழந்தைங்க பேசுறதே ஒரு தனி, அவங்க உலகமே தனி, அவன் யோசிக்கிறதே தனி. யோசிச்சு பாருங்களேன். இப்ப ஒன்றும் இல்லை, புவியீர்ப்பு விசை இப்ப 7வது 8வது இந்த பசங்களுக்குலாம் தெரியுமா? தெரியுமாம்மா? என்ன முழிக்கிற? தெரியாதா? எனக்கும் தெரியாது, சும்மா பேசுறேன் அவ்வளவுதான். புவியீர்ப்பு விசை மேலே மேலே ஆப்பிள் கட் பண்ணி விட்டா என்ன பாகும்? ஆப்பிள் கீழே வருமா மேலே போயிருமா? கீழே தானே வரும். எவனோ ஒருத்தன் மேலே போகணும் பார், புதுசாக கண்டுபிடிப்பான் போல இருக்கு. மேலேருந்து ஒரு பொருளை போட்டோம்னா என்ன ஆகும்? ஏன் என்னம்மா அது பேரு? அந்த ஃபோர்ஸ், புவியீர்ப்பு விசை, கரெக்டா? நியூட்டன் கண்டுபிடிச்சாரு, கரெக்டா? ஆப்பிள் மரத்துக்கு கீழே உட்காந்துருந்தாரு, ஆப்பிள் கீழே விழுந்தது. ஏன்டா அது கீழே விழுகுது மேலே போகலன்னு யோசிச்சான் அந்த மனுஷன். ஓஹோ, இதுதான் புவியீர்ப்பு விசைன்னு கண்டுபிடிச்சார். என் நண்பன் ஒருத்தன் கவிதை எழுதுனான். எவ்வளவு புத்திசாலி பாருங்க இன்னைக்கு பசங்கள்லாம். நியூட்டன் புவியீர்ப்பு விசையை கண்டுபிடித்தார், ஒப்புக்கொள்கிறேன். ஆப்பிள் மரத்திலிருந்து ஆப்பிள் கீழே விழுந்தது, நியூட்டன் புவியீர்ப்பு விசையை கண்டுபிடித்தார், ஒப்புக்கொள்கிறேன். நியூட்டன் அப்போது பசியில் இல்லை, இருந்தால் எடுத்து சாப்பிட்டு இருப்பார்னு எழுதுனான். எப்படி யோசிக்கிறான் பாத்தீங்களா? பயங்கரமா. எனக்கு மறக்கவே மாட்டேன் நான். என் கிளாஸ்மேட் ஒரு பையன் கேட்டான், நான் 5வது படிக்கிறப்ப, பசு பால் தரும் அப்படின்னு நம்ம படிக்கிறோம்ல, கரெக்டாமா? புக்கில் அதானே போடுறாங்க, பசு பால் அதுவா தருது, நாம தான் கறக்கிறோம். மனுஷன் புத்தியை பார்த்தீங்களா? என் ஃப்ரெண்டு கேட்டான் எந்திரிச்சு, டீச்சர், பாலர் கல்வி நிலையம் நான் ஈரோட்டில் படித்தேன் 5வது வரைக்கும், டீச்சர்னா சொல்கிறான்னாங்க, பசு எந்த பசுவும் பால் தராது, நாம தான் கறப்போம்னு. எங்கள் டீச்சருக்கு அது பிடிச்சிருந்தது. இருந்தாலும் அதிகமாக பேசாத உக்காருன்ட்டாங்க. அவன் என்கிட்ட கேட்குறான், கரெக்டு தானே மகேஷ் நான் சொன்னது, நாம தானே கறக்கிறோம், எங்கள் வீட்டில் நாங்கள் தான் கறக்கிறோம், அது ஒரு நாள் கூட கூப்பிட்டு இந்தா பால் அப்படின்னு தந்ததே இல்லைன்னா. குழந்தைங்களுடைய சிந்தனையே வேற, அவர்கள் உலகமே வேற. அன்னைக்கு வந்து நான் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தேன். டெய்லி பேப்பர் படிக்கிறப்ப என் பொண்ணை நான் கூட வச்சுக்குவேன். பக்கத்தில் வச்சுக்கிட்டு, அப்பா இது என்ன நியூஸ், இது என்ன நியூஸ்ன்னு கேட்பா. பேப்பரில் பாதி நியூஸ் சொல்ல முடியாது, அந்த மாதிரி நியூஸ் தான் நம்ம ஊரில் நடக்கும். மீதி நியூஸை மட்டும் சொல்லுவேன். கமல் சார் ஃபோட்டோ போட்டிருந்தது. உடனே என் பொண்ணு கேட்டா, பிக் பாஸ் அங்கிள். கமல் சாரே சொல்றாரு, இவ்வளோ படம் நடிச்சிருக்கேன், பிக் பாஸ்ல வந்து தான் என் குழந்தைங்களுக்கு என்ன தெரிஞ்சதுன்னார் உலகநாயகன். பிக் பாஸ் அங்கிள், ஆமா, என்ன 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 நியூஸ் அப்படின்னு கேட்டான். என் குழந்தை பேர் அமிழ்தா, தமிழ் பெயராக வைக்கணும்ட்டு அமிழ்தான்னு நான் பேர் வச்சேன். ஒரு 5 முறை நீங்கள் வேகமாக சொன்னீங்கன்னா தமிழ்னு வந்துடும் அந்த பேர். அமிழ்தான் வேகமாக ஒரு 5 முறை சொன்னீங்கன்னா தமிழ்னு வந்துடும். அதுக்காகவே நான் அந்த பேர் தமிழ் பெயராக வைக்கணும் அப்படின்னு, நம்ம தமிழ் சிந்தனை மாதிரி அந்த மாதிரி வச்சோம். என்ன என்ன நியூஸ் அப்படின்னு கேட்டான் என் பொண்ணு. நான் சொன்னேன், இது வந்து எதிர்கால இந்தியா இளைஞர்கள் கையில் அப்படின்னு கமல் சார் சொல்லியிருக்காரு, பிக் பாஸ் அங்கிள் சொல்லியிருக்காருன்னு. அப்படின்னா இந்த இந்தியா இருக்குல்லப்பா, நம்ம கண்ட்ரி இருக்குல்ல, ஆமாப்பா, அதோட ஃபியூச்சர் இருக்குல்ல, எதிர்காலம், ஆமாப்பா, அது வந்து ஒன்ன மாதிரி இருக்கிற சில்ட்ரன்ஸ் இருக்காங்கல்ல, ஸ்டூடெண்ட்ஸ், அவங்களோட கையில தான் அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு. உடனே என் பொண்ணு கையை காமிச்சு, இல்லை எப்படி யோசிக்குது பாருங்க குழந்தைங்க. நாம தான் அதுங்களுடைய சிந்தனையை கட்டுப்படுத்துறோம். நாம வந்து ஒரு குறுகிய கண்ணோட்டத்தோடையே குழந்தைங்களை பார்க்கறதுனால அது வழியிலேயே நடத்தி, நீங்க யோசிச்சு பாருங்களேன், சச்சின் டெண்டுல்கர் கிரிக்கெட் விளையாடுறதுக்கு பேட் எடுத்திருந்தப்ப அவங்க அப்பாவும் அம்மாவும் கூப்பிட்டு, டேய் நீ என்ன பெரிய கபில் தேவ் வாங்க ஆக போறியா, வெயிடா கிரிக்கெட் பேட்டு பால்லாம் போடா போய் படுறான்னு சொல்லியிருந்தா இன்னைக்கு ஒரு மாஸ்டர் பேட்ஸ்மேன் சச்சின் டெண்டுல்கர் என்பவர் இந்தியாவிற்கு கிடைத்திருக்க வாய்ப்பில்லை. கரெக்டா? குழந்தைங்களுடைய ஆர்வம் எதுல இருக்குன்னு நாம தெரிஞ்சுக்கணும். அது தெரியலன்னா வேஸ்ட். நம்ம வந்து குழந்தைங்களை வளர்க்குறதே வேஸ்ட். ஆனா இப்ப வந்து குழந்தை, இந்த 6 குழந்தைங்க மிக தெளிவா இருக்காங்க, எதை பத்தி பேச போறோம், அருமையான தலைப்பு. ஆனா இவங்க வயசுக்கு இது மீறின தலைப்பு, இது எப்படி பேச போறாங்க அப்படின்னு கேட்கறதுக்கு நான் ஆர்வமா இருக்கேன். நான் ஒரு ரசிகனா காத்திருக்கேன். குழந்தைகளின் பண்பாடு வளர அதிகம் காரணமாக இருப்பது. பண்பாடுனா என்ன? வீட்டுக்கு வரவங்கள வாங்கடான்னு சொல்றதா? உக்காருங்கடா, சாப்பிடுங்கடா, டேய் ஏன்டா வீட்லயே இருக்க மாட்டீங்களாடா, எங்க வீட்டுக்கு வந்துடுறீங்கன்னு சொல்றதா பண்பாடு? வாங்க மாமா, வாங்க அத்தை, வாங்க சித்தப்பா, வாங்க அங்கிள், உட்காருங்க, தண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டு ஒரு நிமிஷம் உட்காருங்க, அம்மா கிச்சன்ல இருக்காங்க, சமையல் கட்டில் இருக்காங்க, நான் கூட்டிட்டு வரேன். அது பெயர் பண்பாடு. இந்த கவிஞர் நந்தலாலா அவர்கள் ரொம்ப அழகா ஒரு வார்த்தை சொன்னார். இந்த சமூகம் பண்பாடு படித்தவர்களை வைத்து எப்படி பார்க்கிறதுனா, இப்ப நான் ரோட்ல நான் போயிட்டு இருக்கேன்னு வச்சுங்களேன், ஒருத்தர் தவறான திசையில வந்துடுறார். நான் கொண்டு போய் என் கார்ல போயிட்டு இருக்கேன், நான் வந்து வேகமா பிரேக் அடிச்சு தப்பா கிராஸ் பண்ணவரை பார்த்து கண்ணா பின்னான்னு திட்டுறேன், தகாத சொற்களால திட்டுறேன். கீழே இறங்கணும்னா அவர் என்ன சொல்லுவாரு? என்ன சார் படிச்ச ஒரு மாதிரி இருக்கீங்க, எப்படி பேசுறீங்கம்மா. கவிஞர் நந்தலாலா அவர்கள் சொல்றாரு, இந்த சமுதாயம் படிப்பு என்பதை பட்டமாக பார்க்கவில்லை, பண்பாடாக பார்க்கிறதும்பார். இப்ப நீங்க ஸ்கூலுக்கு வந்து நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? நிறைய பேர் நான் 10th pass ஆவேன், 12th pass ஆவேன், காலேஜ் முடிப்பேன், வேலைக்கு போவேன். இது அல்ல கல்வியினுடைய வேலை. ஒரு நல்ல மனிதனாக உங்களை உருவாக்கி இந்த சமுதாயத்திற்கு பரிசளிப்பது மட்டும்தான் ஒரு நல்ல கல்வியினுடைய அழகே தவிர, உங்களுக்கு பட்டங்களை வாங்கி தருவதோ, உங்களுக்கு பரிசுகளை வாங்கி தருவதோ, உங்களை பணத்தை சம்பாதிக்க வைக்கிறதோ ஒரு நல்ல கல்வியினுடைய அடையாளம் அல்ல. அதனால பண்பாடு அதிகமா வளர்றதுக்கு யார் காரணம்? தனி குடும்பமா கூட்டு குடும்பமா? நீங்களாம் தனி குடும்பம் இல்லையா? இந்த 3 பேரும் தனி குடும்பமும் பேச போறாங்க. இந்த 3 பேரும் நாங்களாம் கூட்டு குடும்பம் தான் பெஸ்ட், இவங்கெல்லாம் ஒஸ்ட் அப்படின்னு அவங்க பேச போறாங்க. பண்பாடு குழந்தைங்களுக்கு சொல்லித்தரது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அம்மா சொல்லியிருக்காங்க பையன்ட்ட, அப்பா வாசல்ல இருக்காரு சாப்பிட கூப்பிடுறான்னு இருக்காங்க. அப்பா சாப்பிடவா அப்படின்னு இருக்கான் பையன். அம்மா சொல்லியிருக்காங்க, என்னடா மரியாதையா கூப்பிடுறா, அப்பா மரியாதையா சாப்பிடவா.
மரியாதையா கூப்பிடுறானா இப்படியா? அதனால இதெல்லாம் பண்பாடுங்கிற ஒரு சொல் வந்து சாதாரணமான ஒரு சிறிய வார்த்தை, அதற்குள் பொதிந்திருக்கிற அர்த்தம்ங்கிறது வந்து கிட்டத்தட்ட தமிழர் பண்பாடு படி பார்த்தோம்னா ஒரு 5000 வருட பழமை அந்த பண்பாடுங்கிற ஒரே ஒரு சொல்லுக்குள்ள புதைந்து கிடக்கிறது. பாத்திரலாம். கூட்டு குடும்பமா தனி குடும்பமா? யார் முதல்ல பேச போறீங்க? தனி குடும்பம் தானா? ஓகே, உக்கார். நான் டீச்சர் கிடையாது, பயப்படாது. ஓகேவா? நீ பாட்டு ஃப்ரீயாக பேசலாம், வாடா போடான்னு மட்டும் சொல்லக்கூடாது. ஓகே, அதுவும் சின்சியராக ஓகேன்னு சொல்லுது பார். குழந்தைகளின் பண்பாடு வளர்வதற்கு அதிகம் காரணமாக இருப்பது தனி குடும்பம்தான் அப்படின்னு பேசுறதுக்கு அந்த அணியினுடைய அணி தலைவி இல்லையா, காவிய தர்ஷினி அன்பு குழந்தை 7th A section அவர்களை ஒரு பலத்த கைத்தட்டலோடு பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். வாமா.